அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. பரிந்துரை என்றால் இந்த இடத்தில் நீங்கள் வர்த்தகம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி எந்த பரிந்துரையும் நம்மளுடைய காணொலியில் இருக்காது. அதே மாதிரி நம்ம எந்த சோஷியல் மீடியா சமூக வலைதளத்திலையும் நம்ம வந்து பரிந்துரை கொடுப்பதில்லை. யாருடைய பணமும் பெற்றுக்கொண்டு நாங்கள் வியாபாரம் செய்து தருகிறோம், பரிந்துரை செய்து தருகிறோம் என்று நம்ம செய்வதே கிடையாது. சில சமூக வலைதளத்தில் வந்துட்டு ஒரு ஃபேக் ஐடின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து நம்மளுடைய ஐடி பேரை பயன்படுத்தி செயல்படுத்துகிறார்கள். அதனால் நீங்கள் ஏமாற வேண்டாம். நம்ம கட்டண பயிற்சி மட்டும் கொடுக்குறோம். அதுவும் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்துட்டு தகவல் பெற்றுக்கொண்டு nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப் எண்ணுக்கு நீங்கள் தகவல் பெற்றுக்கொள்ளலாம். நம்ம வந்து மார்ச் முப்பதாம் தேதி வந்துட்டு வீக்கெண்ட் பேட்ச் சனி ஞாயிறு மட்டும்தான் வகுப்பு இருக்கும். அது இரவு ஒம்பது டு பத்தாக இருக்கும். எங்களுடைய கட்டண பயிற்சியில் பங்கேற்றாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பங்கேற்க வேண்டாம். எப்போதுமே உங்களுடைய சுய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் தான் வெற்றி அல்லது தோல்வி வந்து நிர்ணயம் செய்யப்படும். அதனால் உங்கள் நம்ம சொல்கிற விஷயத்தை அப்சர்வ் பண்ணி உங்களுக்கென்று ஒரு சுய ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணுறது தான் உங்களுடைய வேலை. அதனால் நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருக்கிறோம், அதை நீங்கள் பின்பற்றுங்க அப்படின்னு நம்மளுடைய கட்டண பயிற்சியில் இருக்காது. அதனால் அதனால் ஈர்க்கப்பட்டு நீங்கள் கட்டண பயிற்சியில் இணைய வேண்டாம். உங்களுக்கென்று ஒரு தனித்துவமான ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்களே தயாரிக்க வேண்டும் என்றால் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய எண்ணத்தில் நீங்கள் பங்கேற்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து இண்டெக்ஸ் ஷேட் ரேஷியோ ஷார்ட்டேஜ் பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து ஒரு பாசிட்டிவில் இருக்கிறாங்க, பேங்க் நிஃப்டி வந்து ஒரு நெகட்டிவில் இருந்திருக்காங்க. இதுதான் இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ். இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது இண்டெக்ஸ் பேர்ஹெச் ப்ராப்ளம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதையும் நம்ம காணொலியில் பார்க்கலாம். முதல் இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நிஃப்டி, பேங்க் நிஃப்டி. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நிஃப்டி வந்துட்டு இருபதினாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில், அதாவது இருபத்தி ரெண்டாயிரம் ரேஞ்சில் இருக்குன்னா பேங்க் நிஃப்டி நாற்பத்தி ஆறாயிரம் ரேஞ்சில் இருக்குது. இப்போ இருபத்தி இரண்டாயிரம் கூட்டல் இருபத்தி ரெண்டாயிரம் அப்படின்னா நாற்பத்தி நாலாயிரம் வரும். அப்போது நிஃப்டியோட இரு மடங்குக்கு மேல், அப்போ டூ எக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போ நிஃப்டி முப்பத்தி ரெண்டு புள்ளிகள் பாசிட்டிவ்னா பேங்க் நிஃப்டி கண்டிப்பாக ஒரு நூறு புள்ளிகளாச்சும் பாசிட்டிவில் இருக்கணும். அல்லது பேங்க் நிஃப்டி பதினெட்டு புள்ளிகள் மைனஸ்னா நிஃப்டியும் மைனஸில் தான் இருந்திருக்கணும். அதுதான் இண்டெக்ஸை வந்து ஒரு முகமாக கொண்டு போகிறது. இந்த மாதிரி இருக்கும்போது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி விஷயத்தில் லோயர் வேல்யூம், ஒரு இண்டெக்ஸ் வந்துட்டு ஸ்ட்ராங்காகவும் ஒரு இண்டெக்ஸ் வந்து வீக்காக இருக்குது அப்படின்னா லோயர் வேல்யூமாக இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு அதிகம் முதல் பகுதியில்.
இந்த இடத்துல வந்து வாலட்டைலுக்கு தான் அதிகமான வாய்ப்பாக பண்ணுவாங்க. ஏதாச்சும் இரண்டாம் பகுதியில் ஷார்ட் கவரிங் நடைபெற அதிகமான வாய்ப்பு இருக்கும் இந்த மாதிரி இடத்துல. அப்போ இரண்டாம் பகுதியில் ஒரு ஒன் சைடு மூமெண்ட் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கலாம். இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் இருக்கும்போது ஆப்ஷன் பையர் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் சந்தையை விட்டு விலகி இருப்பது ரொம்ப நல்லது. அதாவது பார்வையாளராக இருப்பது நல்லது. இது அனுபவ ரீதியாக நீங்கள் வந்து இதை பார்த்து உணர்ந்த பின் நீங்கள் முடிவெடுங்க. ஏனென்றால் இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து டிகே ஏற்பட அதிகமான வாய்ப்பாக இருக்கும். டிகே என்பது வந்து ஒரு தேய்மானம், ஆப்ஷன் பிரீமியத்தை தேய்மானம். இது வந்து ஆப்ஷன் செல்லருக்கு வந்து ஒரு நல்ல உகந்த சூழ்நிலையாக இருக்கும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளணும். இதுதான் இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ். அடுத்தது நம்ம ரேஞ்ச் பார்க்க போகிறோம். இந்த ரேஞ்ச் அப்படின்னா என்ன அப்படின்னா ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான டிஃப்ரெண்ட், அதாவது வித்தியாசம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நிஃப்டியோட ஹையுக்கும் லோவுக்கும் உள்ள வித்தியாசம் இரநூறு புள்ளிகள். அப்போது ஒரு நாளுடைய சந்தையோட ரேஞ்சை பற்றி நீங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும். என்னன்னா குறைந்தபட்ச குறைந்தபட்ச ரேஞ்ச் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதை தெரிந்து கொள்ள நீங்கள் என்ன பண்ணணும்னா, முதல் நம்ம வந்து நீங்கள் வரைபடம் பார்ப்பவராக இருந்தால் கேண்டில் சைஸ் ஒரு டே கேண்டிலை போட்டுட்டு ஒவ்வொரு கேண்டிலுக்கும் ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான தொலைவை வைத்து நீங்கள் கணக்கீடு செய்ய வைக்கலாம். அல்லது நம்மளுக்கு என்எஸ்சி வெப்சைட்லேயே நம்மளுக்கு தேவையான தகவல் இருக்குது. இதில் ரிசோர்ஸஸில் டவுன்லோட்ஸில் ஹிஸ்டாரிக்கல் ரிப்போர்ட் அப்படின்னு இருக்கும். சில நேரம் வந்துட்டு நம்மளுக்கு சர்வர் பிஸியாக இருந்தால் வேலை செய்யாது, இருந்தாலும் முயற்சிக்கலாம். அதில் இண்டிசஸ் அப்படின்னு இருக்குது, இண்டசஸ் இருக்குது. அதில் ஹிஸ்டாரிக்கல் இண்டெக்ஸ் டேட்டா அப்படின்னு இருக்கும். இங்கே கிளிக் ஹியர்ன்னு இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெண்டு காலம் நம்மளுக்கு ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட்டு செலக்ட்ன்னு இருக்கிற இடத்துல நம்மளுக்கு ஈக்விட்டி, ஃபிக்ஸட் இன்கம், மல்டி அசட்டுன்னு இருக்குது. அதில் நம்ம ஈக்விட்டி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணணும். அதில் செலக்ட் அண்ட் இண்டெக்ஸ் அப்படின்னு இருக்கும். அதில் முதல் நம்ம நிஃப்டி பற்றி பார்க்கறதுனால நிஃப்டி ஃபிஃப்டி, இப்போ நிஃப்டி ஹண்ட்ரட், நிஃப்டி டூ ஹண்ட்ரட்னா அது இண்டெக்ஸ் தான். நம்ம அதிகமாக பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதை போட்டுட்டு நம்மளுக்கு தேவையான ரேஞ்ச் நான் வந்துட்டு சென்ற வாரத்திலிருந்து போட்டுக்கிறேன். பாருங்க, இந்த இடத்துல பதினோராம் தேதியோட ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான தொலைவை நீங்கள் பார்க்கணும். அப்போ பார்த்தா ஒரு இரநூத்தி இருபது புள்ளிகள். அடுத்தது பனிரெண்டாம் தேதியோடது நம்மளுக்கு ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான தொலைவு இது பார்த்தால் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு புள்ளிகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு புள்ளிகளுக்கு மேலே. அடுத்தது பதினான்காம் தேதி ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான தொலைவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் சும்மா கணக்கீடு பண்ணுறேன் முந்நூறு புள்ளிகள். பதினைந்தாம் தேதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு இது வந்து ஒரு இரநூறு புள்ளிகள். இன்னைக்கு பதினெட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான தொலைவு ஒரு இரநூறு புள்ளிகள். அப்போது நம்மளுக்கு என்ன தெரியுது, இப்போ சராசரியாக பார்த்தா இரநூறு அப்படிங்கிறது பளிச்சுன்னு தெரியுது. அதனால குறைந்தபட்சம் நம்மளுக்கு ஒரு நூற்றி ஐம்பது புள்ளியிலிருந்து இரநூத்தி ஐம்பது புள்ளிகள் வரை இப்போது பயணம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது சராசரியாக ஒரு நாளுடைய மூமெண்ட் அப்படிங்கிறது ஹையுக்கும் லோவுக்கும் உட்பட்ட வித்தியாசம் நூற்றி ஐம்பது புள்ளிகள்லேருந்து இரநூத்தி ஐம்பது புள்ளிகள். இதற்கு கீழும் இருக்கலாம், அதிகமாகவும் இருக்கலாம். நம்ம சராசரியாக பார்க்கணும். இதே மாதிரி நீங்கள் ஒரு மாதத்துக்கு பாருங்க. இது எங்கிருந்து ஆரம்பமாகிறது அப்படின்னா ஓப்பன்ல இருந்து ஆரம்பமாகுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஓப்பன்ல இருந்து நம்மளுக்கு ஹை லோ என்னவா இருக்க போகுது, ரேஞ்ச் கிரியேட் ஆக போகிறது. அப்போ லாஜிக்காக பார்த்தா நம்மளுக்கு ஓப்பன்ல இருந்து ஹை லோ இப்படி கிரியேட் ஆகும். அப்போ இந்த ஹை லோவோட வித்தியாசம் நூற்றி ஐம்பது புள்ளிகள்னா இந்த ரெண்டு காரணியோட கூட்டுத்தொகை தான் இந்த நூற்றி ஐம்பது அப்படின்னு கொண்டு வரணும். அப்போ பாருங்க, நம்மளுக்கு ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான தொலைவு என்ன பண்ணிட்டோம், இரநூறு புள்ளின்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இங்கே பாருங்க, ஓப்பன் இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அப்போ இங்கிருந்து லோ எவ்வளோ வந்திருக்கு, கிட்டத்தட்ட ஒரு எழுபது புள்ளிகள். அப்போது இதற்கு எழுபது புள்ளினா மொத்தம் இதோட டிஸ்டன்ஸ் இரநூறு. அப்போ என்னவா இருக்கணும், நூற்றி முப்பது புள்ளிகள் இதுவாக இருக்கணும். அப்போ தானே இந்த இரநூறு வரும். இந்த ரெண்டையும் ஆட் பண்ணால் இரநூறு வரும். இப்போ பாருங்க, இதிலிருந்து நூற்றி முப்பது புள்ளிகள் ஆட் பண்ணாலே நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு நூற்றி முப்பது வந்துடுது. இதை முதல் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியே அதற்காகத்தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஓப்பனில் இருந்து. அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன பண்ணணும், லாஜிக்கலாக யோசிச்சு பாருங்க. ஓப்பன் ஈக்குவல் டு ஹை இருந்தால் அப்போ என்ன அர்த்தம், ஓப்பன் டு லோ இரநூறு புள்ளிகளாக இருக்கணும். இதே ஓப்பனும் லோவும் ஈக்குவலாக இருந்தால் ஓப்பன் டு ஹை என்னவா இருக்கும், இரநூறு புள்ளி இருக்கும். இது லாஜிக். அப்போது ஓப்பனுக்கும் ஹையுக்கும் உண்டான தொலைவு ஸ்மால் டிஸ்டன்ஸ் இருந்தால் ஓப்பன் டு லோ பிக் டிஸ்டன்ஸாக இருக்கும் லாஜிக். அதே மாதிரி open to low distance small டிஸ்டன்ஸாக இருந்தால், குறைந்த டிஸ்டன்ஸாக இருந்தால் ஓப்பன் டு ஹை அப்படிங்கிறது வந்துட்டு பிக் டிஸ்டன்ஸ், அதாவது லார்ஜ் டிஸ்டன்ஸாக இருக்கும். இது வந்து எளிதாக எல்லாத்துனாலையும் புரிஞ்சுக்கக்கூடிய லாஜிக் அடிப்படை, லாஜிக் பேசிக், இதுதான் நம்மளோட ரேஞ்ச். இதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ளணும். அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன இருக்குது, காலையில் ஓப்பன் டு ஹை வேறு மாதிரி இருந்திருக்கும், ஓப்பன் டு லோ வேறு மாதிரி இருந்திருக்கும். அப்போ அதை வைத்து நீங்கள் டிசைன் பண்ணிகிட்டே இருக்கணும். உங்களுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ் மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். அதே போல் நம்ம பேங்க் நிஃப்டிக்கும் இப்போ மாற்றி பார்க்கலாம். இப்போ பாருங்க, இது பேங்க் நிஃப்டி ஹைக்கும் லோவுக்கும் நான் வந்து எக்ஸாக்டாக போடலை, நேரமின்மை காரணமாக. இப்போ நான் வந்து காணொலி பதிவு பண்ணிகிட்டு இருக்கும்போதே இந்த கணக்கீடு பார்க்குறனால நான் சரியாக கணக்கீடெல்லாம் போட்டுட்ருக்க முடியாது. இது ஒரு அறநூறு புள்ளிகள் அப்படிங்கிற மாதிரி. இதற்கும் ஹைக்கும் லோவுக்கும் இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் புள்ளிகளுக்கு அருகில் இருக்குது. இதற்கும் இதற்கும் உண்டான தொலைவு ஒரு அறநூறு புள்ளிகளாக இருக்குது. இதற்கும் இதற்கும் உண்டான தொலைவு ஒரு எழுநூறு புள்ளிகளாக இருக்குது. இதற்கும் இதற்கும் உண்டான தொலைவு ஒரு ஐநூறு புள்ளிகளாக இருக்குது. இன்றைய தினம் ஹையுக்கும் லோவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எழுநூறு புள்ளிகளாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு சராசரியாக நம்மளுக்கு என்ன தெரியுது, ஐநூறு புள்ளிகள். அப்போ ஒரு நாள் பேங்க் நிஃப்டி வந்துட்டு எங்கே ஆரம்பமானாலும் ஓப்பன் டு ஹை லோவோட ரேஞ்ச் வந்து குறைந்தபட்சம் ஐநூறு புள்ளி இருக்கும்னு தெரியும். இதுதான் நம்ம எளிமையாக இன்னைக்கு என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அதையே நம்ம பயன்படுத்தக்கூடியதாக மாற்ற வேண்டும். இது முதல் நீங்கள் என்ன பண்ணணும், புரிந்து கொள்ள வேண்டும். நிஃப்டியை பார்க்கும்போது பாருங்க, இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். பேங்க் நிஃப்டி இருக்கிறதுலே குறைந்தபட்ச லோ அப்படிங்கிறத பிரேக் பண்ணி, நேற்றைய லோவை பிரேக் பண்ணிட்டு கீழே நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போயிட்டு அதற்கு மேலே வந்து நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சில் வந்திருக்கு. அப்போ நேற்றைய லோ பிரேக் பண்ணும்போது ஏன் செல்லிங் ப்ரெஷர் வரவில்லை அப்படிங்கிற கேள்வியை நீங்கள் கேட்கணும். அப்போ தான் இதை புரிஞ்சுக்க முடியும். செல்லிங் ப்ரெஷர் இருந்திருந்தால் புட் செல்லர் பயந்துருப்பாங்க அப்படிங்கிறது. அப்போ புட் செல்லர் பயந்துருந்தால் இன்னும் சந்தை கீழ் நோக்கி போயிருக்கும். இதே நிஃப்டியை எடுத்து பாருங்க, நேற்றைய லோவே பிரேக் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது வந்து இண்டெக்ஸ் ரேஷியோவில் அது ஒரு இது. அப்போ நேற்றைய லோ இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று, அதற்கு முந்தைய லோ இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி பதினேழு, அதற்கு முந்தைய நாள் லோ இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி அஞ்சு. அப்போ இந்த மூன்று நாட்களோட லோ மிக முக்கியமாக இன்றைக்கி அதே லோவாக வச்சுருக்காங்க அப்படின்னா இது மிக பெரிய சப்போர்ட்டாக பார்க்கப்படுகிறது. எப்படி இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்துக்கு அருகில லோ வந்தாலே என்ன பண்ணுறாங்க, மார்க்கெட் ஏற்றுகிறார்கள். அப்போது இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்திற்கு கீழே பிலோல இனி மார்க்கெட் நிலை பெற்றால் மட்டும்தான் என்ன வரும், புட் செல்லர் பயப்படுவாங்க. புட் செல்லர் பயந்தால் என்ன ஆகும்னா சந்தை மிகப்பெரிய இறக்கத்தை சந்திக்கும். அப்போ இருபத்தொன்று தொள்ளாயிரத்துக்கு கீழே போகாத வரை புட் செல்லர் பயப்பட மாட்டாங்க. புட் செல்லர் பயப்படலைன்னா சந்தை வந்துட்டு அதற்கு கீழே செல்றதுக்குண்டான வாய்ப்புகள் மிக குறைவு அப்படின்னு இதன் மூலம் நாம் அறிந்து கொள்ளலாம்.
அடுத்தது நம்ம என்ன பண்ணோம், நிஃப்டியோட அட்டவணை முதல்ல ஃபியூச்சரை பார்த்துக்கிறோம். நம்ம இனிமேல் வந்துட்டு தொடர்ச்சி எல்லா கணக்கீடையும் பார்த்து நம்ம பதிவு பண்ண போகிறோம். நிஃப்டியோட ஸ்பாட் இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சு, இன்னைக்கு கான்ட்ராக்ட் க்ளோசிங் இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சு. அப்போ கிட்டத்தட்ட எண்பது புள்ளிகள் மந்த்லி கான்ட்ராக்டில், இது வீக்லி கான்ட்ராக்ட் கிடையாது, மந்த்லி கான்ட்ராக்டில் ப்ரீமியம் இருக்குது. இந்த ப்ரீமியமை வைத்து நம்ம என்ன கணக்கீடு பண்ணுவது அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு டவுட், சந்தேகம் இருக்கலாம். ஆனால் அதற்கு நம்ம நிவர்த்தி பண்ண முடியாது. ஏனென்றால் இதற்குண்டான குறிப்பை நம்ம முன்கூட்டியே கொடுத்துருக்குறோம். ஸ்பாட்டை விட ஃபியூச்சர் அதிகமாக இருந்தால் கால் சைடு டைம் வேல்யூ அதிகமாக இருக்கும். ஸ்பாட்டை விட ஃபியூச்சர் குறைவாக இருந்தால் அது வந்து புட் ஆப்ஷனில் டைம் வேல்யூ அதிகமாக இருக்கணும். அப்போ இதை வைத்துக்கொண்டு நம்ம சந்தை எப்படி பார்ப்பது, அப்போ அந்த லாஜிக், ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி, இதெல்லாம் நீங்கள் பொருத்தி பார்க்கணும். அப்போ தான் இதை பற்றி புரிதல் ஏற்படும். இதெல்லாம் தெரியலன்னா நீங்கள் நீங்கள் எதை பின்பற்றுறீங்களோ அதைவே நீங்கள் பின்பற்றிக்கோங்க. நான்கு வருடத்திற்கு மேலே நம்ம காணொலி பதிவு பண்ணிட்டு இருக்கோம், இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். திடீர்னு வந்துட்டு ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா இதை வச்சு நம்ம என்ன பண்ணுறது, இதை வச்சு என்ன பண்ணுறதுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் இதை பின்பற்றாதீங்க அப்படிங்கிறது தான் நம்மளோட பதிலாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு இது தவறான இதாக புரிஞ்சுக்கலாம், ஆனால் அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்து அட்டவணை. நம்ம கட்டண பயிற்சி வந்துட்டு மார்ச் முப்பதாம் தேதி சொல்லியிருந்தோம். சிலர் வந்து மார்ச் முப்பதாம் தேதியே கட்டணம் செலுத்துறதுக்கு முற்படுவாங்க. சிலர்லாம் வந்து முன்கூட்டியே செலுத்தினால் என்ன வாய்ப்பு அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்கானது உங்களுக்கு சந்தையை நம்ம கொடுக்கறதே அப்சர்வேஷன், இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும்னு தான் நம்ம சொல்லுவோம். அதற்குண்டான காலம் உங்களுக்கு முன்கூட்டியே இருக்குன்னா நம்ம சொல்கிற விஷயத்துக்களை நீங்கள் பார்த்து அதனால் குறிப்பெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையலாம். அதனால் முன்கூட்டி செலுத்துபவர்களுக்கு நம்ம வந்து சந்தையில் என்னென்ன பார்க்கணும் அப்படிங்கிற குறிப்பை முன்கூட்டியே கொடுப்போம். அதனால் வகுப்பு துவங்கறதுக்கு முன்னாடி அதை பார்த்து பழகும்போது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வகுப்பு எளிமையாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். அதனால் தொகை முன்கூட்டியே செலுத்த விருப்பப்படுபவர்கள் நீங்கள் வந்துட்டு சந்தையை இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணுவதற்கு அதனை பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ இன்றைய காலையில் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருபத்தி இரண்டாயிரம் புட் இருபத்தி ரெண்டாயிரம் கால் நம்மளுக்கு வந்து பேர் ஹெஜ்ஜாக இருந்தாங்க. அடுத்து இப்போ என்னவா மாறி இருக்காங்கன்னா நம்மளுக்கு ஹெட்ஜு ஹெஜ்ஜாக மாறி இருக்காங்க. இருபத்தி இரண்டாயிரம் புட்டும் இருபத்தி ரெண்டு நூறு காலும் போட்டியாளர்கள். இவர்களுடைய நடுநிலை இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பதாக இருக்கும். இருபத்தி ரெண்டாயிரம் புட் நம்மளுக்கு தொண்ணூற்றி இரண்டு ரூபாய்க்கு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எட்டு அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு இடம். அடுத்தது இருபத்தி ரெண்டு நூறு கால் நூற்றி ஆறு ரூபாய்க்கு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி ஆறு.
இது இருபத்தி இரண்டாயிரத்தி புட் ஆப்ஷன் நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய் ஹை அப்படின்னா இருபத்தி ஒன்று எட்நூற்றி இருபத்தி ஆறு அப்படிங்கிற இடம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான சப்போர்ட். ஏன்னா மார்க்கெட் நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய் இருபத்தி இரண்டாயிரம் புட்டு நூற்றி எழுபத்தி நான்கு ரூபாயை கடக்கவில்லை எனில், எந்த கான்ட்ராக்ட் நம்மளுக்கு மார்ச் இருபத்தி ஒன்று கான்ட்ராக்ட் கடக்கவில்லை எனில் சந்தை இருபத்தி ஒன்று எட்நூற்றி இருபத்தி ஆறுக்கு கீழ் செல்வதற்குண்டான வாய்ப்பே இல்லை என்று நம்ம சொல்லலாம். ஏன் என்று பலருக்கு காரணம் கொடுக்கலாம். எக்ஸ்பைரி எப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, எக்ஸ்பைரி எப்போ ஐடிஎம் ஆப்ஷனுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு என்ன இருக்கும், வேல்யூ இருக்கும். ஓடிஎம் ஆப்ஷன் நம்மளுக்கு என்ன ஆயிரும், ஜீரோ ஆகிடும். அப்போ இருபத்தி ரெண்டாயிரம் புட்டு நம்மளுக்கு நூற்றி எழுபத்தி நாலு ரூபாய் இருக்கணும்னா முதல் இருபத்தி ரெண்டாயிரம் புட்டு என்னவா இருக்கணும், ஐடிஎம் புட்டாக இருக்க வேண்டும். அப்போ நூற்றி எழுபத்தி நான்கு ரூபாய்க்கு மேலே இருக்கணும், இருக்க வேண்டும். அப்புறம் இருக்கிறாங்க அப்படின்னா மார்க்கெட் இருபத்தொன்னு எட்நூத்தி இருபத்தி ஆறுக்கு கீழே தான் இருக்கணும். அப்போ இவங்க நூற்றி எழுபத்தொன்னு தாண்டவே இல்லை அப்படின்னா மார்க்கெட் இருபத்தொன்னு எட்நூத்தி இருபத்தி ஆறுக்கு கீழே போகாதே அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ இருபத்தி ஓராயிரத்தி நூறு கால் நம்மளுக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் அப்படின்னா இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. அப்போ இவங்க நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் கடக்கவில்லை எனில் சந்தை இருபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தஞ்சை கடக்காது. அப்போ இதற்குட்பட்டு இப்போ காலும் தாண்டலை புட்டும் தாண்டலைன்னா கண்டிப்பாக மார்க்கெட் என்ன இருக்கணும், இந்த இன்பிட்வீன் கேப் அப்படின்னு சொல்லுவாங்க, இதற்குட்பட்டு தான் சந்தை இருக்க வேண்டும். அடுத்தது இப்போ மா சந்தை முடிந்த இடம் அப்படின்னு பார்த்தா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது தான் நம்ம பார்த்த மிட் பாயிண்ட் பார்த்தோம். அப்போ அதனுடைய இடத்தை நம்ம கணக்கீடு பண்ணி பார்க்கணும். அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பது காலுடைய க்ளோசிங் பாயிண்ட் நூற்றி முப்பது அப்படின்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது, இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது புட் நூற்றி பன்னெண்டு ரூபாய் அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு இந்த ஜோன். இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது கால் நூற்றி எண்பத்தி எட்டு ரூபாய் இரநூறுவாய்னு வச்சுட்டாலும் கூட இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி எட்டு. இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பது புட் இரநூத்தி மூணு ரூபாய் அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி ஐம்பது இந்த ஜோனுக்குள்ளே தான். அப்போ இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பது கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லை இதுதான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த கணக்கீடெல்லாம் உங்களுக்கு மறைவாக எதுவும் பண்ணல, உங்கள் கண்ணு முன்னாடியே கண் கணக்கீடு பண்ணி கால் ஆப்ஷனை ப்ளஸ் பண்ணுறோம், புட் ஆப்ஷனை வந்து மைனஸ் பண்ணி தான் உங்களுக்கு கணக்கீடு பண்ணுறோம். இதனை நீங்கள் முக்கியமாக சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸுக்கு இதனை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆப்ஷன் செயின் ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி கொஞ்சம் அதிகரித்திருக்கு, உங்களுக்கே தெரியும், நேற்றை விட கொஞ்சம் அதிகரித்திருக்கு. அதனால் மூமெண்ட் இருக்குது. இது டைம் வேல்யூ பார்க்கும் நேரம். அப்போ இதை ஒரு ஐம்பது புள்ளி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இது நம்மளுக்கு அஞ்சு ரூபாய் இருக்கணும், இவங்க நாற்பத்தஞ்சு ரூபாய் இருக்கணும். அப்போ இவங்க நூற்றி இருபத்தி ஆறு, இவங்க வந்து நூற்றி முப்பத்தி ஒன்று, இரநூத்தம்பத்தொன்று, ஐம்பது ரூபாய் கழிச்சிட்டா இரநூத்தி ஏழு ரூபாய். இங்கே பாருங்கள், நூற்றி ரெண்டு ரூபா, நூற்றி எட்டு ரூபா, இரநூத்தி பத்து ரூபா. அப்போ எவ்வளவு தூரம் இந்த ஆப்ஷன் பிரீமியம் கணக்கீடு இங்கே ஒற்றுமையாக இருக்குது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ரைக்கில் டிமாண்ட் சப்ளை அதிகமானாலும் நீங்கள் பார்க்கக்கூடிய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமானாலும் இது எப்படி மாறுபடும்? அப்போது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்தோ சப்ளை டிமாண்டை பார்த்தோ நீங்கள் வியாபாரம் செய்கிறீங்கன்னா இது எப்படி ஒன்றா ஆகும்? இந்த கணக்கீடு, இந்த ப்ரீமியம்ங்கிறது எப்படி கணக்கு கரெக்டாக இருக்கும்? ஏன்னா இந்த ஐடிஎம் ஆப்ஷனில் இன்ட்ரென்சிக் வேல்யூ உண்மை விலை மற்றும் டைம் வேல்யூ இருக்குது. இவங்களுடைய டைம் வேல்யூவை தான் இவங்களுடைய ஆப்பனண்ட்டுக்கு கொடுக்குறாங்க, ஓடிஎம் ஆப்ஷனுக்கு கொடுக்குறாங்கன்னா அந்த கணக்கீடு விலை சமமாக இருக்குது, ப்ரீமியம் விலை சமமாக இருக்குன்னா அப்போ இது முழுக்க முழுக்க ஒரு கணக்கீடு அப்படிங்கிற கால்குலேஷன், மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் நீங்கள் புரிஞ்சுட்டீங்கன்னா தான் இதை எளிதாக அணுக முடியும் அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பேங்க் நிஃப்டி அப்படிங்கிறது நாளை காலையில் பார்க்கலாம். இதுவே நேரம் ரொம்ப மிகுதியாகிவிட்டது. அதனால் வந்துட்டு பேங்க் நிஃப்டியோட காணொலியை நம்ம காலையில் பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அந்த பேர் ஹெஜ்ஜோட பிரச்சனை அப்படிங்கிறதையும் நம்ம காலையில் பார்க்கலாம். ஏன்னா காலையில் நம்ம வந்து அட்டவணையில் இருபத்தி ரெண்டாயிரம் கால் போட்டு இருந்ததுன்னு பார்த்துட்டோம். இதோட விளக்கமும் நம்ம காலையில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.